நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் தலைமையில் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் மாண்புமிகு சகோதரர் உதயநிதி அவர்களும் அடிக்கடி வீட்டுமனை பட்டாக்கள் அந்தந்த மாவட்டங்களில் எவ்வாறு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை தொடர்ந்து ஆய்வு செய்து அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய உயர் அலுவலர்களுக்கு அதற்கான வழிகாட்டலையும் தந்து அவர்கள் மூலமாக இன்றைக்கு அந்தந்த மாவட்டத்தில் இந்த பட்டாக்களை வழங்குவதற்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகத்திற்கு எடுத்து சொல்லி அந்த பட்டாக்களை வழங்க வேண்டும் என்று அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த வகையில் நம்முடைய திருப்பூர் மாவட்டம் ஒரு சிறப்புக்குரிய இடத்தை தக்க வைத்திருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த வீட்டுமனை பட்டா வழங்குற நிகழ்ச்சியில் இது ஒரு கடந்த ஒரு 60 நாட்களுக்கு முன்பு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடுமலைப்பேட்டை வந்து அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு திட்டங்களை துவக்கி வைத்ததோடு பணி முடிந்த திட்டங்களை எல்லாம் மக்களுடைய பயன்பாட்டுக்கு ஒப்படைத்தார்கள். அந்த வகையில் வீட்டுமனை பட்டா வழங்குற நிகழ்ச்சியும் அதில் இணைக்கப்பட்டிருந்தது. இங்கே பகுதியில் உள்ளே இருக்கிற காரணத்தினால் நம்முடைய தொகுதியில் நானே நேரடியாக வந்து கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இதுவரை பல்வேறு இடங்களில் நம்முடைய மகாராஜா திருமண மண்டபமானாலும் சரி, அதே போல் வெள்ளக்கோயில் ஆனாலும் சரி, இப்படிப்பட்ட பல்வேறு இடங்களில் இந்த வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கியிருக்கிறோம். அதிலே விடுபட்டவர்கள் அல்லது இன்னும் புதிதாக பகுதிகள் சேர்க்கப்பட்டு இன்றைக்கு அந்த பட்டா வழங்குற நிகழ்ச்சி இங்கே நடைபெறுவதும் அதில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் முடிந்தளவு இன்னும் ஏதாவது கொடுக்கிற பொழுதுதான் எதாவது விடுபட்டிருக்கிறது என்பது எங்களுக்கு கவனத்திற்கு மேலும் இல்லை என்று சொன்னால் அநேகமாக பட்டா சேர்ந்திருக்கும் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். இதை கொடுத்த முடித்தவுடன் இன்னும் விடுபட்டவர்களுக்கு எங்கெங்கே இடம் இருக்கிறதோ, இப்போ உதாரணத்துக்கு வீரணம்பாளையம் பகுதியில் பல ஆண்டு காலமாக நீதிமன்றத்தில் இருந்தது. அதில் ஏறத்தாழ இன்றைக்கு ஒரு 400-500 பேருக்கு அங்கே வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்டிருக்குது. அதெல்லாம் தீர்வு கண்டு அதெல்லாம் பேசி சுமூக தீர்வு எடுத்து இரு தரப்பையும் அழைத்து பேசி அங்கே பட்டா வழங்குகிற நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்திருக்கிறது. மேலும் இதில் நேரடியாக புது பட்டா நத்தம் போன்ற பகுதியில் இருப்பவர்களுக்கு புது பட்டாவும், ஏற்கனவே பட்டா இருப்பவர்களுக்கு இ பட்டா என்கிற ஒரு பட்டா கொடுத்தோம். அதுதான் உங்களுக்கு ஒரு காலங்காலத்திற்கும் அளிக்க முடியாத ஒரு ஆவணம். ஏன்னு சொன்னால் சாதாரணமாக கொடுக்குற பட்டா என்பது பேப்பரில் இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அது கிராம பதிவேட்டில் பதிவாகாமல் இருக்கும். உங்களுடைய பெயர் இந்த பட்டாவில் இருக்கும், அங்கே நம்முடைய வருவாய் கிராமத்தின் வருவாய்த்துறையினுடைய ரெக்கார்டில் பதிவாகாமல் இருக்கும். அது அப்படி உங்கள் பெயர் மட்டும் நீங்கள் நாம் வைத்திருக்கிற பட்டா மட்டும் கொஞ்சம் பயன்படாது. அதே நேரத்தில் அங்கே பதிவாக வேண்டும். அந்த இ பட்டா என்பது இனி எங்கே காலகாலத்துக்கு எந்த மூலைக்கு நாம் உலகத்திற்கு சென்றாலும் அங்கே கொண்டு போக முடியவில்லைன்னு சொன்னால் அங்கே கூட அதை டவுன்லோட் செய்து கொண்டு அதை பதிவிறக்கம் செய்து நாம் அந்த பட்டாக்களை நாம் கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தொலைந்து போவதற்கான வாய்ப்பும் இல்லை. அந்த பட்டா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதனால தான் இந்த இ பட்டா அவசியம் என்று கொடுக்கப்படுகிறது. இன்னும் விடுபட்டவர்கள் யாராவது இருப்பார்கள் உரிய முறையில் அது விண்ணப்பங்களாக ஏற்கனவே உங்களுடன் ஸ்டாலின் என்கிற மாண்புமிகு முதலமைச்சர் பெயரில் நடக்கூடிய அந்த மனுக்கள் முகாமில் கொடுத்திருப்பீர்கள். அதற்கு முன்பு மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்திலும் கொடுத்திருப்பீர்கள்.
அல்லது அதற்கு முன்பு நாம் நடத்திய கலைஞர் மக்கள் சேவை முகாம் என்கிற ஒவ்வொரு வருவாய் கிராமம் ஒவ்வொரு ஊராட்சியாக நடத்தின அதிலேயும் கொடுத்திருப்பீர்கள். இதையெல்லாம் கணக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள் அதிகாரிகள். இதில் விடுபட்டவர்களுக்கு மேலும் எந்தெந்த இடத்துல அரசு புறம்போக்கு இருக்கிறதோ அதே போல தான் நம்முடைய மாவட்டத்தில் வித்தியாசமாக பூதான போர்டு லேண்ட், பூமிதான போர்டு என்று அந்த காலத்தில் சில பெரியவர்கள் பூதான போர்டுக்கு லேண்டை தானம் செய்திருப்பார்கள், நிலத்தை. அந்த இடங்களையெல்லாம் கூட கண்டறிந்து அதிலே கூட பட்டா கொடுத்துருக்கிறோம். எனவே இப்படி தேடி தேடி பார்த்து அவர்களுக்கு ஏன்னு சொன்னால் போய் விலைக்கு வாங்கவும் முடியவில்லை, நம்ம பகுதியில் கிடைப்பதும் இல்லை. அரசு கொடுக்குற தொகை மதிப்புக்கு தனியார் யாரும் முன் வருவதில்லை. எனவே இதெல்லாம் பார்த்தான் அரசு இடமே முடிந்தளவு அதை கொடுக்குறோம். சில இடங்களில் நீதிமன்ற தடை இருக்கிறது. இப்போது நீர்வழி புறம்போக்கு என்று இருந்தால் ஓடை புறம்போக்கு என்று இருக்கும், நீர்வழி இட்டாரி என்று இருக்கும். இதெல்லாம் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தடை செய்திருக்கிறது. அந்த நீர்வழி போக்கில் வீடுகளை கட்டி விடுகிறார். வெள்ளம் வருகிற பொழுது தடுக்கப்படுகிறது. வெள்ளம் தடுத்து பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் அங்கே சேதம் ஏற்படுகிறது, வெள்ள பாதிப்பு ஏற்படுகிறது, கட்டியிருக்கிற வீட்டிலையும் பாதிப்பு ஏற்படுகிறது, இதனால் உயிர் சேதம் ஏற்படுது. இப்படிப்பட்ட நேரத்தில் அந்த நீர்நிலை புறம்போக்கில் அது எந்த குளமாக இருந்தாலும் குட்டைன்னு இருந்தாலும் சரி ஓடைன்னு இருந்தாலும் அந்த இடத்துல பட்டா கொடுக்கக்கூடாது என்று தெளிவாக உத்தரவு போட்டோம். அதே போல் மந்தையில் கூட நம்ம கொடுத்து கொண்டிருந்தோம். ஒரு ஏக்கர் மந்தை கால்நடை புறம்போக்கு, அது மேய்ச்சல் புறம்போக்கு என்று இருக்கும் அல்லது கால்நடைத்துறைக்கு சொந்தமானதாக இருக்கும். அந்த இடத்த ஒரு ஏக்கர் கொடுத்து விட்டால் 2 ஏக்கர் வேறொரு இடத்தை கூட அரசு வேறொரு இடத்தை மாற்றி அவர்களுக்கு அந்த துறைக்கு கொடுக்கலாம். ஆனால் இப்போ அதுக்கும் உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் தடை செய்திருக்கு. அதை முடிந்தளவு வீடு கட்டியிருந்தால் அதையெல்லாம் ஒவ்வொன்றாக முன்மொழிவு அனுப்பி நீதிமன்றத்தில் பேசி அதை செய்யலாம் என்று அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். எனவே இப்போ பல்லடத்துக்கு பக்கத்தில் திருப்பூர் கடையில் அறிவொளி நகர் என்று இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு 500 பட்டா கொடுத்தது, எல்லாம் மந்தை புறம்போக்கு. அதைத்தான் ஆதாரமாக நீதிமன்றத்துக்கு காட்டியிருக்கிறார்கள். ஃபோட்டோ எடுத்து அந்த வீடு கட்டியிருக்கிறதெல்லாம் கொண்டு போய், எனவே அது முடிந்தால் அதையெல்லாம் செய்கிறோம். அது போன்ற இதுகளை செய்கிறோம். மீதி இருக்கக்கூடிய இடங்களை தேடி தேடி இன்றைக்கு பட்டா கொடுப்பதற்கு அந்த சட்டப்பூர்வமாக இங்கே முடிவு செய்ய வேண்டியதும் இருக்கிறது. அவருடைய வருவாய் கோட்டாட்சியர் மூலமாக மாவட்ட ஆட்சியர் தலைவர் நிர்வாகத்துக்கு போனால் அவர்கள் முடிவு செய்கிறார். சில இடங்களில் சென்னைக்கு அரசுக்கு போய் வர வேண்டி இருக்கிறது. எனவே இது இரண்டு வகையாக இருக்கிற காரணத்தினால் படிப்படியாக அதை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இதை சிறப்பாக இந்த பட்டாக்களை வழங்கியிருக்கிறோம். அதுக்காக ஒத்துழைத்த நம்முடைய வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் ஏனைய துறை அதிகாரிகளுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைய தொகுதி மக்களாய் உங்களின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதுபோக பாசன திட்டங்கள், எனவே அந்த வகையில் இன்றைக்கு குடிநீர் திட்டங்கள், நம்முடைய காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் கூட 96ஆம் ஆண்டு வெள்ளக்கோயில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகும் போது கொண்டு வரப்பட்ட திட்டம். முதல் முதல்ல முத்தமிழ் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு அந்த திட்டத்தின் மதிப்பு வெறும் 25 கோடி ரூபாய். ஆனால் இன்றைக்கி நம்முடைய பைப் லைன் மாத்திரம்னா இன்றைக்கி முத்தூர் வரைக்கும் இன்றைக்கி செஞ்சு முத்தூர்லேருந்து வெள்ளக்கோயில் வரைக்கும் போகிற பைப் லைனுக்கு ஏறத்தாழ 63 கோடி ரூபாய் கொடுத்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் மாற்றம் பண்ணணும்.
இப்போ முத்தூர்லேருந்து நம்முடைய வாலிகாடு வந்து, வாலிகாட்டிலேருந்து இங்கே வந்து இங்கே இருக்கிற எல்லா கிராமங்களுக்கும் போகக்கூடிய அந்த பைப் லைன், அந்த மின் மோட்டரெல்லாம் மாற்றுவதற்கு 55 கோடி ரூபாய் தந்திருக்காங்க. இப்போ அதுக்கான பணிகள் இன்னொரு வாரத்தில் துவங்க இருக்கிறது. எனவே அந்த தடைப்பட்ட அந்த காவேரி கூட்டுறவு திட்டம் மீண்டும் தடையில்லாமல், ஏன்னு சொன்னால் இடையில 10 வருஷம் சரியாக நிர்வாகம் நடக்கலை, அது அந்த திட்டத்தை சரியாக செயல்படுத்தலை, பராமரிக்கலை. இப்போ அதெல்லாம் நாங்கள் தான் செஞ்சுருக்கோம். எனவே அந்த வகையில் அந்த திட்டங்கள்லாம் இன்றைக்கு சிறப்பாக செயல்படுத்துவதற்கு இன்றைக்கு நிதி ஒதுக்கி தந்திருக்காங்க. அதுவும் பணிகள் முடிந்த பிறகு அந்த குடிநீர் தடையின்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து உங்களை எல்லாம் சந்தித்தில் மகிழ்ச்சி அடைந்து இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு முதலமைச்சர் உட்பட, மாண்புமிகு துணை முதல்வர் உட்பட, உங்களுடைய வாக்காளராக உங்கள் உட்பட உங்கள் அத்தனை பேரும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.